திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியில் நாடார் உறவின் முறை சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்துள்ள மின்சார வாரியத்திடம் இருந்து மீட்டு தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மனு கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பேருந்து நிலையம் அருகே மின் வாரிய அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. மின் வாரிய அலுவலகம் அருகே வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த நாடார் உறவின் முறை சங்கத்திற்கு சொந்தமான இடம் உள்ளது. அந்த இடத்தில் வணிக வளாகம் கட்டப்பட்டுள்ளது. மின் வாரிய அலுவலகத்திற்கு செல்வதற்கு வணிக வளாகத்திற்கு முன்பகுதியில் உள்ள இடத்தை மின்வாரிய ஊழியர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நிலத்தின் உரிமையாளர்கள் தங்கள் இடத்தை அளவீடு செய்து தருமாறு வேடசந்தூர் வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று வேடசந்தூர் வட்டாட்சியர் விஜயலட்சுமி அளவீடு செய்து கொடுத்தார். அதன் பின்னர் இடத்தின் உரிமையாளர்கள் தங்கள் இடத்தில் கல் ஊன்றினர். இதற்கு மின்வாரிய ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த வேடசந்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இந்த பிரச்சினை தொடர்பாக உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க இரண்டு நாட்கள் அவகாசம் வழங்குமாறு மின்வாரிய ஊழியர்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து இரண்டு பேரும் எல்லை கற்களை மட்டும் ஊன்றிக்கொள்ளுமாறு இடத்தின் உரிமையாளர்களிடம் போலீசார் அறிவுறுத்தி சென்றனர். போலீசார் சென்ற பிறகு இடத்தின் உரிமையாளர்கள் அந்த இடத்தில் வேலி அமைப்பதற்காக குழி தோண்டி வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த மின்வாரிய ஊழியர்கள் வேலி அமைக்க தோண்டிய குழிக்குள் அமர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் மின்வாரிய ஊழியர்களுக்கும் இடத்தின் உரிமையாளர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மீண்டும் வந்த போலீசார் இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த வேடசந்தூர் நாடார் உறவினர் முறை சங்கத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண்கள் தங்களது இடத்தை ஆக்கிரமித்துள்ள மின் வாரியத்தினரிடமிருந்து மீட்டு தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் பூங்கொடியினை நேரில் சந்தித்து மனு அளித்தனர்.